புதுச்சேரியில் புதுச்சேரி அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனம் சார்பில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அதில் அவர்கள் கூறியதாவது: அகில இந்திய அளவில் மத்திய தொழிற்சங்கங்கள் மற்றும் மத்திய அரசு ஊழியர் மகா சம்மேளனம் ஆகியவை இணைந்து எதிர்வரும் ஜூலை ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டத்திற்கு அறைகூவல் விடுத்துள்ளன. குறிப்பாக மோடி தலைமையிலான மத்திய அரசு பின்பற்றி வரும் பொதுமக்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் எதிரான பொருளாதார கொள்கைகள், கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக எடுக்கக்கூடிய கொள்கை முடிவுகள் உள்ளிட்டவைகளை எதிர்த்து இந்த வேலை நிறுத்த போராட்டம் நடைபெற உள்ளது. பின்வரும் கோரிக்கைகள் வலியுறுத்தி இந்த வேலை போராட்டம் நடைபெறுகிறது. எட்டாவது ஊதிய குழுவிற்கு தலைவர் உள்ளிட்ட உறுப்பினர்களை நியமிப்பதோடு டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ்களை என்சிஜேசிஎம் முன்வைக்கும் பரிந்துரைகளை ஏற்றுக்கொண்டு வெளியிட வேண்டும். புதிய ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் போன்றவற்றை ரத்து செய்து பழைய ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியத்தை அனைத்து ஊழியர்களுக்கும் அமல்படுத்த வேண்டும். ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபது முதல் முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு முடக்கி வைக்கப்பட்டுள்ள டிஏடிஆர் ஆகியவற்றை பதினெட்டு மாத நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும். கருணை அடிப்படையிலான வாரிசுதாரர் பணி நியமனத்திற்கு ஐந்து சதவீத உச்சவரம்பை நீக்கி அனைத்து வாரிசுதாரர்களுக்கும் நிரந்தர பணியை வழங்க வேண்டும். அரசு துறைகளில் காலியாக உள்ள அனைத்து பணியிடங்களையும் உடனடியாக நிரப்ப வேண்டும். அரசு துறை மற்றும் அரசு சார்பு நிறுவனங்களில் ஒப்பந்தம் மற்றும் அவுட்சோர்சிங் அடிப்படையில் பணி நியமனம் செய்வதை கைவிட வேண்டும். தொழிலாளர் நல சட்டங்களை கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஆதரவாக நான்கு தொகுப்புகளாக மாற்றியதை ரத்து செய்ய வேண்டும். ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்து வரும் ஊழியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசு சார்பு நிறுவனங்கள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்கும் முடிவை கைவிட வேண்டும். மின்சார திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டை திரும்ப பெற வேண்டும். விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும். உணவு, மருந்து, வேளாண் இடுபொருட்கள் மற்றும் இயந்திரங்கள் மீதான ஜிஎஸ்டி வரியை நீக்க வேண்டும். சமையல் எரிவாயு மற்றும் பெட்ரோலிய பொருட்கள் மீதான எக்சைஸ் வரியை குறைக்க வேண்டும். உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் பொது விநியோக முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற மத்திய அரசை வலியுறுத்தியும் புதுச்சேரி அரசு ஊழியர் சம்மேளனம் முன்வைத்துள்ள இருபத்தி ஆறு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற புதுச்சேரி அரசை வலியுறுத்தியும் எதிர்வரும் ஜூலை ஒன்பது அன்று ஒரு நாள் விடுப்பெடுத்து காலை ஒன்பது மணி முதல் ஒரு மணி வரை மறைமலை அடிகள் சாலை சுதேசி பஞ்சாலை எதிரில் தர்ணா போராட்டம் நடத்த புதுச்சேரி அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தின் சார்பில் முடிவு செய்யப்பட்டுள்ளது என்று பேட்டியில் தெரிவிக்கப்பட்டது. இப்பேட்டியின் பொழுது சம்மேளனம் கௌரவ தலைவர் பிரேமதாசன், தலைவர் ரவிச்சந்திரன், செயல் தலைவர் ராதாகிருஷ்ணன், பொதுச் செயலாளர் முனுசாமி, செய்தி தொடர்பாளர் சன் நமச்சிவாயம் ஆகியோர் உடனிருந்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
அது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எடுத்துப்பாங்க. இந்த ஆறு மாதம் தான் இருந்தது. ஸோ அதுக்கான ஒரு வேலையை நாங்கள்.